ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பாக்கியராஜுடைய மனைவியும் நடிகையுமான பூர்ணிமா பாக்கியராஜன் அவருடைய மகன் சாந்தனு போய் திடீர்னு ரஜினியை மீட் பண்ணியிருந்தாங்க. மீட் பண்ணதுக்கான காரணம் எதுவும் அவங்க சொல்லலை. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்திருந்தது, அவ்வளோ மகிழ்ச்சியாக அப்படி பார்த்துட்டு இது பண்ணியிருந்தார். அது மற்ற அரசியல்வாதியாக இருந்தால் நான் சொல்லுவேன் மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்புன்னுவாங்க. இது ஆல்ரெடி ஷூட்டிங் ஸ்பாட் கூட கிடையாது, வீட்டில் போய் மீட் பண்ணியிருக்காங்க. சரி, என்னையா மீட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம விசாரித்த போது ஒரு புது தகவல் என்னென்னா, கூலி படம் முதல்ல வந்து lokesh kanagaraj கதையை சொல்லி முடித்தோடனே அதில் சில இடங்கள்லாம் ரஜினிக்கு ஒரு சின்ன டவுட்டாக இருந்திருக்குது. அதையும் கிளியர் பண்ணியாச்சு. பண்ண பிறகு சில விஷயங்களை வந்து மெருகேற்றுறதுக்கு நீங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கும் இருக்கார் வந்து கலைஞானம் வந்து, ஏன்னா அவங்களாம் வந்து ஸ்கிரிப்ட் டாக்டர்னு பேர், விசி குகநாதன். இவங்களாம் என்னென்னா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிலையோ அல்லது வந்து ஒரு கதை இலாக்காவிலையோ ஒரு கதையை எடுத்து அவங்க டிஸ்கஷன் பண்ணும்போது ஏதாவது ஒரு சின்ன இடத்துல ஒரு முடிச்சு அதை ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னா டக்குன்னு கலைஞானம் சாரை கூப்பிடுங்க அப்படின்னு வந்து, இல்லைன்னா வந்து இவரை கூப்பிடுங்க, விசி குகநாதன் சாரை கூப்பிடுங்க, இப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கலாம். இன்றைய இளம் டைரக்டர் கூட பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன்ற ஒரு விஷயத்துக்கு எந்த யூகமும் இல்லாமல் அவங்க போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கேட்டால் இன்றைய இளம் டைரக்டர்கள் ஒருத்தருடைய ஒருத்தர் வெற்றியை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இந்த கூலியில் சின்ன சின்ன டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இல்லை இந்த இந்த ஸ்கிரிப்டில் சின்ன ஏதாவது ஒரு இது இருக்கிறதுக்கு பாக்யராஜ் சாரை கூப்பிடலாமா அப்படின்னு ரஜினி சொன்னதாக ஒரு தகவல். அதை பாக்யராஜ் ஒரு பெருந்தன்மையாக மறுத்திருக்கார். காரணம் என்னென்னா, lokesh kanagaraj நேற்று வந்த டைரக்டர் கிடையாது, ஆல்ரெடி அவர் இட்டு கொடுத்தாச்சு. மாஸ்டர் மாதிரியான படங்கள், முதல் படமே கைதி ஒரு இட்டு, அதெல்லாம் தாண்டி கமலஹாசனை வச்சு மாபெரும் இட்டு கொடுத்த ஒரு டைரக்டர். ஓகே சார், அவர் சரியாக பண்ணியிருப்பார். மற்றது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு குளறுபடி ரொம்ப கிரிட்டிக்கல் அப்படின்னா என்னை கூப்பிடுங்க, அது வந்தால் நல்லா இருக்காது. ஏன்னா இன்றைய தலைமுறை வேறு மாதிரி இருப்பாங்க, நாம் அதில் வந்தோம்னா ஒரு சரியான விஷயமா இருக்காதுன்னு பாக்யராஜ் சொன்ன அந்த விஷயத்தை வந்து ரஜினி ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு. அந்த பிறகு கூலியும் ஓகே முடிஞ்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து ரஜினிக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. அவருக்கு போட்டு காமிச்சிட்டு சூப்பர் கண்ணா சூப்பர் கண்ணா அப்படின்னு கட்டி பிடிச்சி தோளில் தட்டி லோகேஷை பாட்டு பாராட்டியிருக்காரு. இன்னொரு முக்கியமான காரணம்னா ரஜினிகாந்த் ஒரு முழு படம் முடிஞ்ச பிறகு தான் பார்ப்பார். இதில் என்ன அப்படின்ற ஒரு காரணம், கூலி மேலே அவ்வளோ பெரிய ஆர்வம் என்னென்னா, தன்னுடைய சக போட்டியாளர் நண்பர் கமலஹாசனுடைய படத்தையே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிட்டாரு லோகேஷ் அப்படின்னு. இந்த படம் எப்படி இருக்கணும் அதை தாண்டிய ஒரு வசூலை கொடுத்தாகணும். அதாவது வந்து நண்பர் வேற, போட்டின்றது வேற. இன்னும் அவங்களுக்கு பாருங்கள், எழுபது வயசுக்கு மேலே ஆச்சு, இன்னும் இந்த போட்டின்ற ஒரு விஷயம் இருக்கவே தான் இவங்க ரெண்டு பேரும் களத்தில் இருந்து இருக்கிறதுக்கிட்டே இருக்காங்க. நான் திரும்ப சொல்கிறது, இன்றைக்கு இருக்கிற அந்த இளம் நடிகர்கள் தயவுசெய்து இவங்களை பார்த்து கற்றுங்கன்னு சொல்கிற விஷயம்தான். அப்போ அந்த ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க பார்த்தாச்சு, பார்த்துட்டு சூப்பர்னு சொல்லியாச்சு. படு உற்சாகமாக டீம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நடத்திட்டு இருக்காங்க. படம் பிரமாதம்னு. இன்னும் கேட்டால் நாகார்ஜுனோட இன்டர்வியூ ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. வந்து நாகார்ஜுனா வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இந்த படம் தொடங்கினதுலேருந்து விசில் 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 சத்தம் தான். அதை தாண்டி நான் வந்து சென்னையில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட்டில் நானும் லோகேஷும் நடந்து போயிட்டே இருந்தோம்.
அவருக்கு எவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ்ன்றீங்க வந்து டக்குன்னு வந்து ஒருத்தர் உள்ளே போடுறான், ஒரு செல்ஃபி எடுக்கிறான், இன்னொருத்தர் வந்து ஒரு இது எடுக்கிறான். அப்படி ஒரு பயங்கர ஃபேன். ஏன்னா அடுத்த படம் நாகார்ஜுனா, ஏன்னா அமீர் கான் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, வரு அதான் அடுத்த வருஷம் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் லோகேஷ் வச்சு ஒரு படம் பண்ணுறேன், ஹிந்தியில் நான் தான் நடிக்கிறேன் அப்படின்னு. நாகார்ஜுனா கூட முடிவு பண்ணியிருக்கலாம், தம்பி நீங்கள் வாங்க, என்னை வச்சு படம் பண்ணு, இல்லைனா நாகசைத்தன்யா வச்சு படம் பண்ணு, இல்லைனா அக்கீலை வச்சு படம் பண்ணு அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா அவ்வளோ டிமாண்ட் வந்து. இதெல்லாம் மீறி இந்த பாக்யராஜ் அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து எனக்கு பல ஞாபகங்கள்லாம் வருது. ஒரு கட்டத்தில் ரஜினி பெரிய லெவலில் கலக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாக்யராஜ் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ரஜினி படத்துக்கு பாக்யராஜ் படம் டஃப்புன்ற அளவுக்கு ஆகிட்டு இருக்கு. அன்புள்ள ரஜினிகாந்த் படம், அந்த அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துக்கு நட்பின் ரீதியாக அந்த படத்தினுடைய கதைக்காக, ஏன்னா அந்த போலியோ சொட்டு மருந்து அவேர்னஸ் அப்போ தான் வந்து இளம்பிள்ளை வாதத்துக்கான ஒரு கதை தான் அது வந்து. அதுக்கு ஒரு பதிமூணு நாள் இலவசமாக கால் ஷீட் கொடுக்குறாங்க. அந்த பதிமூணு நாள் இருபத்தி ஒரு நாளாக மாறுது. ரஜினியோட இன்வால்மெண்ட் பாருங்கள். அதில் வந்து அந்த படத்தில் ஒரு ஓரங்கா நாடகம் மாதிரி ஒரு நாடகம் ஒன்று வரும் வந்து, இந்த தெனாலிராமன் கதை மாதிரி வரும். அதில் அந்த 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 நாடகத்துக்கு எந்த ஆர்டிஸ்ட் கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், யாரை கூப்பிட்டா அப்படின்போது பாக்யராஜ் செம பீக்கில் இருக்கார். இந்த ஒரு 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 சில காட்சிகள் பாக்யராஜ் உள்ளே வந்தால் இந்த படத்துக்கு நிறைய மைலேஜ் கிடைக்கும்னு ரஜினி அப்போ முடிவு பண்ணுது. அப்போ எல்லாம் அந்த ப்ரொடியூசர்லாம், சார் பாக்யராஜ் வருவாரா? அந்த ப்ரொடியூசர் யாருன்னு கூட சொல்கிறேன் நான் வந்து, ஆர்யா நடித்த நான் கடவுள் படத்தில் வந்து ஆர்யாவுக்கு அப்பாவாக நடிச்சார் பாருங்க அழகன் தமிழ்மணி, அவரும் ஒரு ப்ரொடியூசர் அந்த அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில். அப்போ வந்து அவர் சார் பாக்யராஜ் சார் இருக்கிறதுக்கு வந்து அவரை கூப்பிட முடியாது, அவர் ஒரு நாலு நாள் கால் ஷீட் கூட அவர் ஒரு பெரிய தொகை கொடு கேட்பார், இந்த அளவுக்கு எங்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன் விடுங்கன்னு சொல்லி ரஜினி ஃபோன் பண்ணி பாக்யராஜ் வந்து அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு நாடகம் ஒன்று பண்ணியிருப்பாங்க வந்து இந்த பசங்கள்லாம் பார்க்குற மாதிரி. அந்த பிரமாதமான காட்சி அது வந்து என்னென்னா, அன்றைக்கி லைம் லைட்டில் இருக்கிற ஒரு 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 ஹீரோ, ஒரு நடிகர் அந்த படத்துக்குள்ளே இருந்தால் அந்த படத்துக்கு இன்னும் மைலேஜ் கூடும் அப்படின்னு தான் வந்து ரஜினியோட விருப்பம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ரஜினியை பார்த்து பாக்யராஜ் நீங்கள் ஏன் பஞ்சாயத்து பண்ண வந்தீங்க அப்படின்னு கோவமாக ஒரு ஒரு பேசின ஒரு சம்பவம் கூட இருக்குது. என்னென்னா, அந்த காலத்தில் வந்து கே பாலாஜி பெரிய ப்ரொடியூசர், அவர் வந்து அவர் வந்து பாக்யராஜ் வச்சு ஒரு படம் பண்ணணும், தயாரிக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அவர் நிறைய ரஜினி வச்சு பண்ண பில்லா படம்லாம் அவர் த தயாரித்த படம் தான். ஓகே முடிவு பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, கே பாலாஜியோடைய ஒரு இது என்னென்னா, இந்தியில் ஹிட்டடித்த ஒரு படத்தை இங்கே வந்து ரீமேக் பண்ணுவார். ஏன்னா ஒரு மினிமம் கேரண்டி அந்த படம் அப்படின்னு. மிஸ்டர் இந்தியான்னு ஒரு படம், அனில் கபூர் ஸ்ரீதேவி நடித்த படம். அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் இந்தியில். இதில் தான் பண்ணோன்னா பாக்யராஜ் முதல்ல ஒத்துக்கலை. என்னங்க எனக்கு என்ன மூளை ஊசி போச்சா, நான் கதை பண்ணுறேங்க, என்கிட்ட அறுபது கதை இருக்குதுங்கன்னும் போது அவர் எவ்வளோ அழுத்தம் கொடுத்து ஓகேன்னு நடிக்க வைக்கிறார், ஒத்துக்க வைக்கிறாரு. பாக்யராஜுக்கு ஜோடி வந்து மீனாட்சி சேஷாத்ரி. அப்போ இந்தியில் பாலிவுட்டில் பெரிய ஃபேமஸ். இந்த படத்தை வந்து முதல்ல கே விஜயன், அதாவது கே பாலாஜியோடைய ஆஸ்தான டைரக்டர். கே பாலாஜி யாருன்னு உங்களுக்கு தெரியும்னா மோகன்லாலுடைய மாமனார், சொந்த மாமனார் அவர்.
அவர் வந்து கே விஜயன் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. டைரக்ட் பண்ணி இந்த படம் போயிட்டே இருக்கும்போது பாதியிலே அவர் இறந்து போகிறாரு. அவருடைய மகன் சுந்தர் கே விஜயன் நிறைய டிவி சீரியல்லாம் பண்ணியிருந்தார் பாருங்க. சுந்தர் கே விஜயன் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. பாக்யராஜ் இடையில வந்து நீங்கள் அவர் கொஞ்சம் ஆலோசனைலாம் கொடுங்கன்றாரு. பாக்யராஜ் அரை மனசோட தான் அந்த படத்தில் நடிக்கிறாப்புல. அந்த படம் வந்து ரத்தத்தின் ரத்தமே, ஏன்னா எம்ஜிஆரோடைய டைலாக், அவர் முன்ன மைக் முன்ன பிடிச்ச உடனே என் ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு வருது. ஓகேன்னு முடிவாயிடுச்சு. இந்த நேரத்தில் பாக்யராஜ் என்னன்றாரு, சம்பளத்தோடு சேர்த்து கோயம்புத்தூர் ஏரியாவை எனக்கு கொடுக்கணுன்றாரு. ஆனால் பாலாஜி வந்து கோயம்புத்தூர் ஏரியாவை ஒருத்தருக்கு வித்துட்டாருன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறாகுது. ஃபிலிம் சேம்பரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, பெப்சி அமைப்பில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எதுவுமே இதுவாகலை. அந்த சமயம் ஒரு நாள் பாக்யராஜை தேடி ரஜினி வராரு வீட்டுக்கு. வந்தவுடனே இவர் பாக்யராஜ் பாரு, என்ன என்னங்க வந்திருக்கிறீங்க அப்படின்போது, சார் பாலாஜி சார் ஒரு முரட்டு ஆள், அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக பேசுவார், டக்குன்னு துப்பாக்கி துப்பாக்கி எடுத்து நீட்டிடுவார், அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, இதில் விட்டு கொடுத்து போங்க, என்ன இருக்குது, ஒரு ஏரியா தானே, சம்பளம் வந்துடுச்சு இல்லை அப்படின்னு உடனே பாக்யராஜ் சுருன்னு ஏறிச்சான். சார் என்ன சார் நீங்கள் வந்து இது மாதிரி வந்து நீங்கள் ஆர்டிஸ்ட்டு நான் ஆர்டிஸ்ட்டு, ஒருத்தர் வந்து நீங்கள் போய் பா பாக்யராஜுக்கு இப்படி பண்ணீங்களே, இது த இது வந்து சரியான்னு நீங்கள் கேட்குற இடத்துல விட்டு வந்து இங்கே எனக்காக பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கிறீங்க, சரி துப்பாக்கி தான் எடுத்துகிட்டு வரேன் சார், நான் பார்த்துட்டு தான் போகிறேன் அப்படின்னு ரஜினி பதறி போயிட்டாரா வந்து. என்னடா அது நல்ல விதமாக பேச வந்தால் நம்மளை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக நம்ம வந்து இதை பேசுனதா இவர் நினச்சிக்கிட்டாருன்ட்டு இந்த விவகாரத்துக்கே நான் வரல சார், நீங்களாச்சு அவராச்சு அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டார் வந்து. ஏன்னா ரஜினி சில விஷயங்கள் ஏன் தலையிட மாட்டாருன்றா இந்த பஞ்சாயத்து இதெல்லாம் விரும்பாத ஒரு நபர் வந்து, அதனால தான் வந்து அவர் ஒதுங்கியே இருக்கிறதுக்கான காரணம் வந்து திரும்ப திரும்ப அவர் மேலே விமர்சனம், ஒதுங்கி இருக்கிறாரு ஒதுங்கி இருக்காரு ஒதுங்கி இருக்காருன்னு. நீங்கள் அவ்வளோ ஏங்க வந்து ஏவிஎம் ஒரு ஆஸ்தான கம்பெனி ரஜினிக்கு வந்து தன்னுடைய திரைவாழ்வில் அதிகமான சம்பளத்தை கொடுத்தவங்க அவங்க தான். குறிப்பாக இன்றைக்கு வரைக்கும் முரட்டுக்கால் என்ற ஒரு படம் அவருடைய திரைவாழ்வில் பெரிய பிளாக் பஸ்டர் அந்த படம். நீங்கள் வந்து பைரவி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒரு பட்டம் போட்டிருந்தாலும் ரியல் சூப்பர் ஸ்டார்னு மக்கள் கொண்டாடுறது வந்து முரட்டுக்காலையில் தான். ஏன்னா ஜெய்சங்கர் பீக்கில் இருக்கார், ஜெய்சங்கர் வந்து ஒரு பெரிய ஹீரோ, மக்கள் கலைஞர், அவரை வில்லனாக கொண்டு வந்து நடிக்க வச்சதில் வந்து ஏவிஎம் நிறுவனத்துக்கு பெரும் பங்கு உண்டு. அதை ஒத்துக்கிட்டு நடிக்க வச்சது. அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நல்லவன் நல்லவன் படம்லாம் பெரிய அளவில் பட்ஜெட்டில் செலவு பண்ணியிருப்பாங்க எத்தனையோ படங்கள் ஏவிஎம்ல. அப்படியாப்பட்ட ஒரு நிறுவனம் எஜமான் படம் பண்ணுறாரு. எஜமான் படம் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா இன்னும் ஒரு கேப். அதுக்குள்ளே ஏவிஎம் நிறுவனத்தில் அவங்களுக்குள்ள அந்த பங்காளி சண்டை மாதிரி வந்து அவங்களோட சொத்து பிரச்சனையெல்லாம் வருது. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு இதுவாக பிரிச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து ஏவிஎம் சரவணன் அவருடைய நிகழ்ச்சிக்கு போயிட்டு ஒரு இடத்துல பார்க் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து விடக்கூடாதுன்னாங்க. இன்னொரு பாலசுப்ரமணியம் அவருடைய நிகழ்ச்சிக்கு போயிட்டு அங்கே பார்க் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கக்கூடாதுன்னுவாங்க. இது ரொம்ப காலமாக அப்படி போயிட்டு இருந்த சமயத்தில் தான் அவங்க வந்து அஜித்தை வச்சு திருப்பதின்னு ஒரு படம் பண்ணுறாங்க. திருப்பதின்னு ஒரு படம் பண்ண பேரரசு தான் டைரக்ஷனு. சரி ரஜினி சாரை நம்ம வந்து சிறப்பு விருந்தினராக இன்வைட் பண்ண என்னன்னு பூஜை கூப்பிட்றாங்க. எப்பவுமே ஏ ஏவிஎம்மோடைய நேராக இருக்கிற ஒரு பழைய பிள்ளையார் கோயில், அதுதான் ரஜினியோடைய சென்டிமெண்ட் பிள்ளையார் கோயில். அது ரஜினி பிள்ளையார் கோயில்னே பேர் வந்து. ஆனால் இவங்க தனியாக பிரிச்சதுனால இங்கே ஒரு நவகிரகத்தோடு சேர்த்து ஒரு பிள்ளையார் கோயிலை வந்து ஏவிஎம் சரவணன் கட்டிட்டாரு. அதில் வராரு, அந்த பிள்ளையார் கோயிலும் பார்க்குறாரு. சூப்பர் சூப்பர், இதுவும் நல்லா இருக்குது, நல்லா வைப்பாக இருக்குது. அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஓகே ஆல் the best அஜித்துக்கெலாம் ஒரு வாழ்த்தை சொல்லிவிட்டு அவர் கார் ஏற போகிற நேரம் ஏவிஎம் சரவணனுடைய மகன் குகன் வந்து ஓடி வராரு. ஓடி வந்து, சார் அப்பா ரூமில் கொஞ்ச நேரம் உங்களை பேசணுன்றாரு ஓஎஸ் பேசலாமேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்து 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 பழைய கதையெல்லாம் பேசி, ஏன் நம்மளுக்கு ஒரு படம் பண்ணி தரக்கூடாது நம்ம பேனருக்கு அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாரு வந்து. பார்த்துட்டு ரஜினி வந்து பண்ணலாமே, நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், டைரக்டர் யார் நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி காரில் விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாரு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் கே எஸ் ரவிக்குமார், அப்புறமா வந்து வாசு, ஆர்வி உதயகுமார் இப்படி வந்து ரஜினி வச்சு படம் இட்டு கொடுத்தவர்கள் அப்படின்பொழுது புதுசாக யாரையாவது ட்ரை பண்ணுவோம், ரஜினி வச்சு ஒரு பிரம்மாண்ட படமான நம்ம வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்பொழுது தான் சங்கர் பேர் வந்து அவங்களுக்கு வந்தது. ஓகே சங்கர் அப்படின்னு சொல்லி சங்கர் அப்ரோச் பண்ணுறாங்க. சங்கர் அப்ரோச் பண்ணும்போது அவர் என்னன்றாரு, திருப்பதி பிரசாத் அப்படின்னு ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர். அவர் தெலுங்கு ப்ரொடியூசராக இருந்தால் கூட சென்னையிலேயே இந்த சென்னை தண்ணியை குடித்து அந்த அளவுக்கு வளர்ந்தவர், கரைச்சி குடித்தவர் அவர் வந்து. இன்றைக்கி வந்து இன்றைக்கும் பல படங்கள் வந்து தெலுங்கும் தமிழும் சேர்ந்த படங்கள்லாம் திருப்பதி பிரசாத் ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொடியூசர் அவர். அவருக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், அவருடைய தயாரிப்பில் நான் நடிக்கிறேன் சார் அப்படின்னா நாங்கள் அவர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி இவர் குகன் பேசி எங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரத்துக்கு நீங்கள் அந்த கால் ஷீட்டை, சங்கர் கால் ஷீட்டை விட்டு தர முடியுமான்னு அவர் எப்படியாப்பட்ட ஆள் பாருங்கள். ரஜினி படம், சங்கர் டைரக்ஷன், ஏவிஎம் தயாரிப்பு அப்படின்னு தெலுங்கு தியேட்டர்கள் ரைட்ஸும் எங்களுக்கு தான் கொடுத்தாகணும், இப்பயே சொல்லிடுங்கன்னு கொடுத்தாச்சு அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணோடனே ரஜினி கிட்ட இந்த தகவல் போது ரஜினி என்ன சொல்கிறாரு, ஆல்ரெடி நானும் சங்கரும் ஒரு மீட்டிங் ஒன்று பேசி அது சரி வராமல் போய் அது ட்ராப் ஆகி போச்சு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சங்கருக்கு ஓகேன்னா ரைட்டு அப்படின்னு சொல்லி என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள் அப்படின்பொழுது ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் இவங்களுடைய மீட்டிங் நடக்குது. சங்கர் ரஜினி மீட்டிங். அவருடைய சம்பளம், வியாபாரம், கால் ஷீட்டு எல்லாத்தையும் பேசி முடித்த பிறகு இங்கேருந்து ஏவிஎம் சரவணனுக்கும் குகனுக்கும் தகவல் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. போய் ஃபைனல் ஆகிட்டு ஆயிரத்தி ஒரு ரூபா ஆயிரத்தி ஒரு ரூபா அட்வான்ஸ், அது ஏவிஎம் ஒரு ட்ரேட்மார்க் வந்து அட்வான்ஸாக கொடுக்குறாங்க. சம்பளம்லாம் பேசின பிறகு பேசி முடித்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அப்போது எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது வந்து ஏவிஎம்மில் ப்ரெஸ் மீட் வச்சுட்டு அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அது வரைக்கும் தெரியவே தெரியாது வந்து ஏதாவது அப்போ இந்த மாதிரி மீடியாக்கெல்லாம் கிடையாது, பிரிண்ட் மீடியா தான், ஏதாவது ஒரு வகையில் கிசு கிசு மாதிரி கூட தெரியும். அப்போ தான் டிக்ளேர் பண்ணுறாங்க சிவாஜி படத்துடைய தலைப்பு. இந்த தலைப்பு வாங்குறதுக்கு சிவாஜி ஃபேமிலிருந்து ஒரு என்ஓசியும் வாங்கிட்டாங்க. அவங்க வாங்கிட்டாங்க, ஓகேன்ட்டாங்க, சார் நீங்கள் என்ன பண்ண பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அந்த பிரம்மாண்டம் வந்து பெரிய அளவில் பேசப்படுது. அதாவது வந்து கிட்டத்தட்ட எல்லா மீடியாவிலும் அது செய்தியாக மாறுது. செய்தியாக மாறினவுடனே நீங்கள் அடுத்த நாள் அந்த ப்ரெஸ் மீட் வச்சு அறிவித்த அடுத்த நாள் அத்தனை ஏரியா சோல்ட் அவுட், அத்தனை ஏரியா சோல்ட் அவுட். அதுக்கு காரணம் என்னன்னா, முந்தைய படமான சந்திரமுகியை டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்த வகையில் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு கோடி ரூபாய் லாபம் பார்த்துருக்காங்க. அதனால் சும்மா விடுவாங்க. ஏவிஎம் தயாரிப்பு, ரஜினி அப்படின்ற சங்கர் அப்படின்னு. இதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சங்கர் ஏதோ சோட போயிட்டார், ஒரு இந்தியன் டூ எடுத்து அதில் வந்து இதுவாகிட்டார், சங்கர் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆக மாட்டார் அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு இதுவே கிடையாது. வந்து ரஜினியோடைய கணிப்பே வேறு. அதே சமயத்தில் ரஜினி இப்போ சங்கர் வச்சு பண்ணுவாரான்றதை தாண்டி டூரிஸ்ட் ஃபேமிலி பட டைரக்டர் கூப்பிட்டு அந்த பையனை, சின்ன பையனை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. பாராட்டினோடனே அந்த பையன் சொல்கிறாப்புல வந்து, எனக்கு வந்து நான் வந்து எதெல்லாம் வந்து எனக்கு அமையாதோ அப்படின்னு சின்ன வயசில் நான் இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேனோ, இதெல்லாம் எனக்கு அமையாது, இதெல்லாம் எனக்கு கொடுப்புன்னு இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்த ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நிறைவேறிக்கிட்டே இருக்குது. அப்படி நான் பார்த்து வியந்த ரஜினி சார் அவருடைய போயஸ் கார்டன் நான்லாம் கிராஸ் பண்ணுவேனா அந்த இதுவை அப்படின்னு நினச்சிருந்தப்போ அவர் என் படத்தை பார்த்து கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு அப்படின்னு. இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, இதெல்லாம் காட் கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறாப்புல. நிச்சயமாக அந்த தம்பியிடம் கூட ரஜினி வந்து கதை கேட்டிருப்பார். இதுங்க இதுதாங்க ரஜினியோடைய பெரிய பெரிய பலமே இதுதான். இதுதாங்க ரஜினியோட பலமே. ஏன்னா வயசில் சின்னவங்க பெரியவங்க அதெல்லாம் கிடையாது. வெற்றி யாருக்கிட்ட இருக்குது, இட்டு யார்? தம்பி வாங்க, ரைட்டு ஓகே, உங்கள் படம் பார்த்தா நல்லா இருந்தது, எனக்கு ஏதாவது ஒரு லைன் வச்சுருக்கீங்களா, எனக்கு ஏதாவது ஒரு கதை வச்சுருக்கீங்களா, இதுதாங்க வந்து. நீங்கள் அவர் வந்து அவுட் ஆஃப் ஆகிட்டாங்க, இவர் வந்து டைரக்ட் பண்ண முடியாது, சங்கர் வந்து வீட்டுக்கு போயிட்டார், மணிரத்னம் இனிமேல் அவுட்டு, இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஓடுற குதிரை மேலே இன்றைக்கு வரைக்கும் சவாரி செய்யக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் ரஜினிகாந்த் என்பதை மாற்று கருத்து கிடையாது. அந்த வகையில் தான் தொடர்ச்சியாக இட் கொடுத்து இப்போ அமீர்கான்லேருந்து நாகார்ஜுனா வரைக்கும் திரும்பி பார்க்க வைத்த lokesh kanagaraj டைரக்ஷனில் ரஜினி நடிச்சிருக்கார் கூலி. இந்த கூலி படம் கிட்டத்தட்ட திரும்ப சொல்கிறதுன்னா ஒரு ஆயிரம் கோடின்ற ஒரு டார்கெட்டை வச்சுருக்காங்க. நடந்தாலும் நடக்கும், என்ன வேணாலும் மேஜிக் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.